வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Monday பர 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 பரன்னு இருக்கும், நல்லா இருக்கும் இல்லையா? Right, okay. நானும் ஒரு காலத்தில் வேலைக்கு போயிருந்தவன் தான். அப்போ நல்லா பரபர பரன்னு இருந்தேன், ஒரு ரொம்ப ஒல்லியாகவும் இருந்தேன். ஸோ ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும். ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியாக வேலை செஞ்சிருந்தேன். வேலைக்கு போகிறதுன்னா வர்றதுன்னா அது இப்போ ஒரு 40-50 பேர் உட்காந்து சாப்பிட்றதுன்னா அது ஒரு சந்தோஷம். ஒன்று ஒன்றா லைஃப்பில் முடிஞ்சு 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 போவோம், ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கணுங்களே, அது மாதிரி தான் நம்ம லைஃபு. எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ தாத்தா ஆகிட்டு தாத்தா ஸ்டைல் என்ன பண்ணுமா தான் பண்ணுறேன். நான் ஒரு 1.5 மாதம் முன்னாடி வெட்டியாக தான் இருந்தேன். அப்படி போவேன் வருவேன், கடைக்கு போவேன், மார்க்கெட் போவேன், உட்காந்துப்பேன். அப்படி போவேன். இப்போ வந்து எங்கள் மனைவி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து என் ஒய்ஃபு கொஞ்சம் சுறுசுறுப்பு வந்திருக்கு. கடைக்கு போகிறது, கொரியர் போகிறது, மிளகாத்தூள் அரைக்கிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது. நேற்றே கிட்டத்தட்ட நான் மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, மேடவாக்கம், அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு குமார் தேட்டர் பக்கத்தில் ஒரு உள்ளகரம், அங்கெல்லாம் டெலிவரி கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா 10 கிலோமீட்டருக்குள்ள நானே திரும்ப கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். இங்கே பக்கத்துலேயே ஆதம்பாக்கம் சிஸ்டர் ஒருத்தங்க இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு காலைல வந்து நான் வெளியே போயிருந்தேன். ஒய்ஃபுக்கு நேற்று உடம்பு சரியில்லை சொல்லிட்டு வெளியே போயிருந்தோம். அவங்களுக்கு இந்த பேக் விழா எலும்பு இருக்கு இல்லைங்களா, இப்படி பண்ண ரெண்டு எலும்பு தூக்கு இல்லையா, அங்கே நடுவில் ஒரு எலும்பு செம்ம பெயின் அவங்களுக்கு. அதான் டாக்டர்கிட்ட போயிருந்தோம். டாக்டர் ஃபுல்லாக டெஸ்ட் எல்லாம் பண்ணிவிட்டு ஒன்றும் சொன்னார். ஒன்று நீங்கள் கட்டாந்தரில் படுங்க, இல்லாட்டி சர்ஃபேஸ் இருக்கிற இடத்துல படுங்க, பெட்டில் படுங்க, புது பெட்டை வாங்கி நீட்டாக இருக்கிற மாதிரி படுங்க சொன்னார். அது நாங்கள் எவ்வளோ நாங்கள் நேற்று பெட்டெல்லாம் தேவை தலைவலியே வந்துச்சு எனக்கு. எத்தனை கடைக்கு ஏறணும். ஆக்சுவலாக வந்து பாடி பெயின் வர்றது, பேக் பெயின் வர்றதுக்கு முக்கிய காரணம் பெட்டு தான். டாக்டர் சொன்ன டாக்டர் அழகப்பன் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. முக்கிய காரணம் பெட்டு தான். அது வந்து பெட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு பெட்டு தான் அமுங்கிடும், அமுங்கிட்டு மேலே வந்துடும். டாக்டர் சொன்னது அமுங்கிட்டு மேலே வந்துடும், படுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். ஆனால் சில பெட்டு வந்து இலவம் பெஞ்சு பெட்டாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வேறு எந்த பெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அமுங்கிடுச்சுன்னா அந்த அம்மு நேரம் மேலே வர்றது கஷ்டம், அமுங்கியாக இருக்கும். நம்ம படுக்கிறப்போ எடா கூடமாக படுக்கிறப்போ முதுகு வலி, மூட்டு வலி அதெல்லாம் ஒன்று சொல்கிறாரு. சரி, அதுக்கோசரம் நேற்று வந்து ஸ்லீப் கம்பெனி அங்கே போயிருந்தோம், ஸ்ப்ரிங்வெல் கம்பெனி போயிருந்தோம், அப்புறம் வந்து பஞ்சாப் ஹேண்ட்லூம் சொல்லிட்டு அங்கேயும் போயிருந்தோம். எல்லா கடையிலும் கேட்டாங்க. எல்லா கடையிலும் வந்து பெட்டு வந்து இன்னமும் சொல்கிறாங்க. நம்மளுக்கு பெட்டை பற்றி ஒன்றும் தெரியாது. கடைசியில் ஸ்லீப் கம்பெனியில் போயிட்டு கேட்டோம். 26,500 ரூபா, 30,000 ரூபா, 35,000 ரூபா. ஐயா 35,000 பெட்டு நாங்கள் பார்த்தோம். சரி, பார்த்துட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். என் பையன்கிட்ட சொன்னா, டேடி இந்த பெட்டு என் ஃப்ரெண்டு வாங்கினாங்க, வாங்கி ஒரு வருஷத்துலேயே அமுங்கி போயிடுச்சு, வீணாக போயிடுச்சு. அப்புறம் கேரண்டி கேட்டால் வரமாட்டாங்க, மாற்றி மட்டும் தர மாட்டாங்க, சர்வீஸ் தான் பண்ணுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண டேடி, நம்ம எதுனா பார்க்கலாம். லேட்டக்ஸ் பெட்டு அதையும் நாங்கள் போய் பார்த்தோம் நாங்கள். ஆனால் லேட்டக்ஸ் பெட்டு 65,000, 70,000, 75,000, நம்மளாம் கட்டுப்படி ஆகுமா? இதெல்லாம் பார்த்தேன் கம்முன்னு கட்டாந்தரில் பார்த்தலாம் போல இருக்குது. ஓகே, நான் படுத்துப்பேன்.
டக்குன்னு எந்திரிச்சு. ஆனால் எங்கள் ஒய்ஃபால் வந்து இந்த ஜவ்வு கிழிஞ்சிருக்கிறதால எங்கள் ஒய்ஃப் வந்து கீழே படுத்துட்டு எந்திரிக்க முடியாது, அவங்களால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆக்சுவலாக ஜவ்வு ப்ராப்ளம் இருந்தால வயசானால கீழே படுத்துட்டு டக்குன்னு எந்திரிச்சு பாத்ரூம்லாம் போக முடியாது. கட்டில்னா அப்படியே ரெண்டு கீழே இறங்கி அப்படியே போயிடலாம். நீங்களும் சொல்லுங்கள், எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், எந்த பெட் வாங்கலான்ட்டு. நேற்று நான் கேட்டிருந்தேன், தலைவலியே வந்துச்சு எனக்கு. சரி, சில பேர் இளம் பெட் வாங்குன்றாங்க, சில பேர் தேங்காய் நார் பெட் வாங்குன்றாங்க. அப்புறம் வந்து நிறைய சஜஷன் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அங்கே ஒரு பெட் கம்பெனியில் போயிருந்தோம், முருகா சொல்லிட்டு ஒரு பெட் கம்பெனி. அவர் தலையில் கட்டுறதுல இருக்கார். வாங்கி போங்க, இது நல்லாயிருக்கும், வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க. எவ்வளோ? வெறும் 12,000 ரூபா, 12,000 ரூபா, 11,500 ரூபா. டிஸ்கவுண்ட்டாக போக 10,000 ரூபா தரேன்னாரு. அதே மாதிரி பெட்டு தான் நான் வாங்கி வந்து இப்போ அவஸ்தைப்படுறேன். ஒரு வருஷம் தாங்க நல்லாயிருக்கு பெட்டு. அதுக்கப்புறம் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. முது ஒய்ஃப் நைட்டெல்லாம் வலி. கடைசியில் பெட்டை தூக்கி போட்டு கட்டில் மேலே ஒரு பாய் போட்டு தூங்கு. என்ன தான் பண்ணுறது, இப்போல்லாம் தெரியாது, வயசானால் ஒன்று ஒன்றா வரும். Right, okay. அப்புறம் வந்து ஜீ தமிழ் நான் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன் இல்லையா, அந்த ஜீ தமிழை டைரக்டர் பாலா அவர் ஒரு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கார். நட்சத்திரா 20 சம்திங் மறந்துட்டேன், நட்சத்திரா 29 27 ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் இன்டர்வியூ ஒன்று கொடுத்தேன் நான். அந்த இன்டர்வியூ நேற்று தான் அவர் போட்டிருக்காரு. என்னுடைய சேனலை ஷேர் பண்ண சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அதை பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள். நட்சத்திரா 27 சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நான் வந்து ஒரு இது இந்த கேமரா நான் பேசுகிறேன், அது முடிஞ்சிச்சு. ஆனால் அவர் வந்து இங்கே ஒரு கேமரா, இங்கே ஒரு கேமரா, நடுவில் ஒரு கேமரா, ஆங்கரிங்கு, கொஸ்டின் கேட்குறோம், பார்க்கறதுக்கு பந்தாக வந்துச்சு. சரி, போய் இன்டர்வியூ கொடுத்தேன். நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு. நல்ல கொஸ்டின்லாம் கேட்டாங்க. அது என்ன சம்மந்தப்பட்ட கொஸ்டின்னா, 2025 இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்குது இல்லையா, பொதுவாக 2025 எல்லா ராசிக்காரங்களும் எப்படி இருக்கும், முக்கியமாக எந்த ராசிக்காரங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படி கேட்குறப்போ, இந்த வருஷம் நல்லா இருக்க ராசிக்காரர்கள் துலாம் ராசி, ரிஷப ராசி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்ல, கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டம்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு போவாங்க. மற்ற ராசிலாம் எப்படி இருக்கும், எந்தெந்த கோயில் போனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டர் என்ன கொஸ்டின் கேட்பாங்க, நான் சார் நான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பேன், அவங்க பதில் சொல்லுவாங்க. அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா. அதே மாதிரி நம்ம சைக்கோ ராஜா சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். அதோட சின்ன டீசர் ஒருத்தர் பிரதர் கொடுத்துருக்காரு. அந்த டீசரோட லிங்க்கும் நான் தரேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். ஓகே, சப்போர்ட் பண்ணலாம். இன்னமும் சொல்ல வந்தேனே, இதோ இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னா, கடகடன்னு கீழே போயிட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு திருமுல்லை வாயில் இருக்கிற மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், ஆமாம், அங்கே வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணி ஒரு அன்னதானம் நிகழ்ச்சிகள். இது யார் தர்றதுன்னா, ஹேமா சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் ராயபுரத்தில், ராயப்பேட்டையில் இருக்கிறாங்க. அவங்க தான் எனக்கு இந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. நல்ல சக்ஸஸ். ஒரு அவங்க அம்மாவுக்கு வந்து 5ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. அவங்க அதை முன்னிட்டு, அண்ணா சுரேஷ் அண்ணா, நீங்கள் வந்து இந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றிய பசங்களுக்கு அன்னதானம் பண்ணணும். அவங்க வந்து அன்னதானம் பண்ண ஆசைப்பட்றாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அவங்க வீட்டில் திதி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, இருந்தாலும் ஒரு மனநிறைவு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அன்னதானம் பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. இன்றைக்கி திருமுல்லைவாயில் இருக்க சிறுவர் சிறுமியர் மனநலம் குன்றிய குழந்தைகள் அந்த காப்பகத்தில் ஒரு கலை நிகழ்ச்சியில் நான், வடிவேல் சேகர் எல்லாம் வராங்க, பிரகாஷ் ராஜ் எல்லாம் வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு அன்னதானம் போடுற மாதிரி. அவங்களோட சிரிப்பு இருக்குது பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நேரில் வாங்க. திருமுல்லைவாயிலில் பச்சையம்மன் கோயில் பேக் சைடில் இருக்கிற ஒரு அனாதை ஆர்ஃபனேஜ் இல்லத்துக்கு கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இப்போ காலையில் கிளம்பிடுவேன். மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. கடகடன்னு கிளம்பணும். டிராஃபிக் ரொம்ப தொலைவில் இருந்து. ஆக்சுவலாக போகிறதுக்கு 40 நிமிஷம் தான். ஆனால் இன்றைக்கி வந்து மண்டேன்றதால பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. அடுத்தவங்களும் சந்தோஷப்படுத்தி பார்க்குறது சாதாரண ஆட்கள் கிடையாது. இந்த மாதிரி கடவுளின் குழந்தைகளை அவங்க சிரிப்பு இருக்கு இல்லையா? நான் அங்கே போனேன். போனாட்டி அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்க, சின்ன சின்ன பசங்க. ரெண்டு பேருக்கும் மன வளர்ச்சியில் தான், மூளை வளர்ச்சியில் என் தம்பி மாதிரி தான். நான் என் தம்பி வச்சு கஷ்டப்படுறேன்னு நான் நினச்சா, ரெண்டு பொண்ணுங்க அந்த அம்மாவுக்கு, ரெண்டு பொண்ணுங்களுக்கும் மூளை வளர்ச்சி இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படியே இருந்து விட்டுருக்காங்க. ஆசிரமத்தில் விட்டுட்டு அவங்க வேலைக்கு போகிறது, வந்து பார்க்குறது. வேறு பாவமாக இருந்துச்சு. சிங்கிள் பேரண்ட்டு, ஹஸ்பண்ட் கூட கிடையாது. அவங்க நிலைமை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நமக்கும் கீழே உள்ள ஒரு கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. நான் தான் கஷ்டப்படுறேன், நான் தான் கஷ்டப்படுறேன், நான் தான் கஷ்டப்படுறேன்னு நான் சொன்னால் நம்மளுக்கு கீழே கஷ்டப்படுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நம்ம ஒரு குழந்தைய நம்ம பெற்றுக்கிறோம், ஸ்கூல் படிக்க வைக்கிறோம், அப்புறம் வந்து காலேஜ் படிக்க வைக்கிறோம், அப்புறம் கல்யாணம் பண்ணி தரோம். அந்த குழந்தை குழந்தை பிறகு பேரன் பேத்தியை பார்க்குறோம், சந்தோஷப்படுறோம், நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு. அது வந்து நார்மல் லைஃபு. இந்த மாதிரி அம்மாங்களுக்கு இருக்கிற ரெண்டு குழந்தையுமே மூளை வளர்ச்சி இல்லைன்னா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? நினச்சி பார்க்க கஷ்டமாக இருக்குல்ல. ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம ஜீ தமிழ் பாலா தான் ஃபோன் பண்ணுறாரு. சரி, ஓகே, கண்டிப்பாக அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரேன், கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, இது 2025 பொதுவாக எல்லாருக்கும் எப்படி இருக்குது, முக்கியமாக துலா ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது. ஒருத்தர் தான் கொஸ்டின் கேட்டோம்னா அந்த அம்மா கரெக்டாக பதில் சொல்லுவாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறந்துடாதீங்க. அந்த வீடியோவில் போய் பார்க்குறப்போ, <clears throat> Nakshatra 27 வீடியோவில் பார்க்குறப்போ சுரேஷ் பாபு பிரதர் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, ஓகேங்களா? அது போதும் நம்மளுக்கு. ஓகே, thank you. அதுக்கு அடுத்து அவர் படம்லாம் பண்ண போகிறாரு, அது வாய்ப்பு தர சொல்லியிருக்காரு நம்மளுக்கு. எதனா ஒரு வாழ்க்கையில் ஒரு கிரிப்பு கிடைக்காதா, அதை கொஸ்டின் மேலே போகக்கூடாதா எல்லாரும் நினைக்கிறாங்க, நானும் தான் நினைக்கிறேன். ஓகே, நன்றி, thank you. கீழே போய் கடன் தம்பி குளிப்பாட்டி கிளம்பணும். அந்த டிஸ்கிரிப்ஷன் மறந்துடாதீங்க, பாருங்கள். கமெண்ட்டில் வந்து சுரேஷ் பாபுடைய பிரதர்னு போடுங்க. Okay, thank you.